நான் சொல்ல போகிற இந்த 5 பழங்களை நீங்கள் தவறாமல் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்கள் சிறுநீரகத்தில் உள்ள நச்சுக்களெல்லாம் சுத்தம் செஞ்சு உங்கள் கிட்னிஸை ஆரோக்கியமாக வச்சுக்க முடியும். நம்ம உடல்லே முக்கியமான பகுதினா நம்மளோட கிட்னிஸ், சிறுநீரகம் தான். நம்ம உடலில் இருக்க நச்சுக்களை சுத்தம் செஞ்சிற ஒரு வடிகட்டி, ஒரு ஃபில்டராக தான் கிட்னிஸ், சிறுநீரகம் செயல்படுது. அப்படி நம்ம உடல்லேருந்து ஃபில்டர் பண்ணி எடுத்த கழிவுகளை சிறுநீர் மூலமாக இந்த சிறுநீரகம் வெளியேற்றுது. இப்போ நான் சொல்ல போகிற இந்த பழங்களை நீங்கள் சாப்பிட்றது மூலமாக உங்கள் சிறுநீரகத்தை சுத்தமாக வச்சுக்க முடியும், உங்கள் கிட்னிஸை ஆரோக்கியமாகவும் பார்த்துக்க முடியும். சரி வாங்க, என்னென்ன பழங்கள்னு இந்த வீடியோ மூலம் தெரிஞ்சுக்கலாம். சிவப்பு திராட்சைகள், ரெட் கிரேப்ஸ். இதில் பிளாவினாய்ட்ஸ் இருக்கிறதுனால நம்ம சிறுநீரகத்தை ஏற்படுற வீக்கத்தை தடுக்கும், ரத்தத்தையும் சுத்திகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் பல்வேறு வகையான ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கிறதுனால நம்ம சிறுநீரகத்துக்கு உள்ளே இருந்து சுத்தப்படுத்துகிற திறமை இந்த சிவப்பு திராட்சைக்கு இருக்குது. நம்ம சிறுநீரக நச்சுத்தன்மைக்கு இந்த சிவப்பு திராட்சை ரொம்பவே பயனுள்ளதாக கருதப்படுது. நம்பர் 2, ஸ்ட்ராபெரி பெர்ரி வகைகள். இந்த பெர்ரி வகையில் ப்ளூபெர்ரி, ராஷ்பெர்ரி, ஜாமுன்ஸ் இந்த மாதிரி பலவிதமான பெர்ரிஸ் இருக்குது. இந்த பெர்ரிஸ் பழங்களில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அப்புறம் பைட்டோ கெமிக்கல்ஸ் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம சிறுநீரகத்தோட செல்களில் ஆக்சிஜனேற்றத்தோட அழுத்தத்தையும் அலர்ஜியோட அபாயத்தையும் குறைச்சி சிறுநீரக நச்சுத்தன்மையில் பயனுள்ளதாக கருதப்படுது. நம்பர் 3, தர்பூசணி. தர்பூசணியில் 90% அளவுக்கு நீர் சத்து இருக்கிறதுனால நம்ம சிறுநீரகத்தோட அந்த நீர் சத்தை கம்ப்ளீட் பண்ணோம். சிறுநீரகத்துக்கு வர பாதிப்புகளோட அபாயத்தையும் குறைக்கும். தர்பூசணியில் உள்ள இந்த லைகோபின்கிற கலவை வந்து சிறுநீரகத்தோட வீக்கத்தை குறைக்கவும் உதவுது. அது மட்டும் இல்லாமல் இந்த தர்பூசணி வந்து சிறுநீரகத்துக்கு தேவையான இந்த பாஸ்பேட், ஆக்சலேட், சீரேட், கால்சியம் போன்றவற்றை சமன் செய்யும். ஸோ கிட்னியோட நச்சுக்களை நீக்குவதில் தர்பூசணி மிகவும் பயனுள்ளதாக கருதப்படுது. நம்பர் 4, ஆரஞ்சு மற்றும் எலுமிச்சை. சிறுநீரகத்தை சுத்தப்படுத்துறதுல இந்த எலுமிச்சை சாருக்கும் ஆரஞ்சு சாருக்கும் முக்கிய பங்கு இருக்குது. இந்த பழத்தோட சாறு சிறுநீரகத்தில் கற்கள் உருவாத தடுக்குது. நம்ம உடல் முழுவதற்கும் தேவையான அந்த திரவங்களை இந்த பழசாறு சமநிலைப்படுத்துது. நம்பர் 5, மாதுளை. கிட்னிஸோட நச்சுக்களை நீக்குவதில் மாதுளை மிகவும் பயனுள்ளதாக கருதப்படும். சிறுநீரகத்துக்கு வர பாதிப்புகளை குறைக்கிறதுல மாதுளை வந்து சிறப்பு வாய்ந்தது. தர்பூசணி போலவே மாதுளை பழமும் சிறுநீரகத்தோட பாஸ்பேட், ஆக்சலேட், சீட்ரேட், கால்சியம் எல்லாத்தையுமே சமநிலைப்படுத்த ஹெல்ப் பண்ணும். ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன இந்த பழங்களை நீங்கள் சாப்பிட்றது மூலமாக உங்களோட சிறுநீரகத்தை சுத்தமும் செஞ்சு ஆரோக்கியமாகவும் வச்சுக்க முடியுங்க. உங்களோட செரிமான மண்டலமும் ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங் அண்ட் யூஸ்ஃபுல்லான வீடியோஸுக்கு நம்மளோட ஹாப்பி பியூட்டி ஹெல்த்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
நம்மளோட ஹாப்பி பியூட்டி ஹெல்த்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Please and thank you. நாளைக்கு இதே மாதிரி வேறொரு வீடியோவில் உங்களை வந்து பார்க்குறேன். Bye bye friends.